Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Ullozhukku. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஹீரோயின் பார்வதி திருவோத்து ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்க ஹிந்து ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிற ஹீரோயினோட அப்பா இந்த லவ்வை வந்து எதிர்க்கிறாரு. அப்புறம் ஹீரோயினை வேற கிறிஸ்டின் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிவு பண்ணுறாரு. ஹீரோயின் வேற வழி வழி இல்லாமல் பேரண்ட்ஸ்க்காக அந்த மேரேஜுக்கு சம்மதிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையனோட அம்மா தான் ஊர்வசி. அவங்க ஹீரோயினோட மாமியார். அவங்க ஹீரோயினை தன்னோட பொண்ணு மாரி பார்த்துக்கிறாங்க, ரொம்ப பாசமாக இருக்காங்க. மேரேஜ் பண்ணிட்டு போன கொஞ்ச நாள்லயே ஹீரோயினோட ஹஸ்பண்ட் படுத்த படுக்கையாயிடுறாரு. படுத்த படுக்கையாக இருக்க தன்னோட ஹஸ்பண்டை ஹீரோயின் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. இந்த மாரி இருக்க சூழ்நிலையில இவங்களோட லைஃபுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையை பார்வதி திருவோத்தும் ஊர்வசியும் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத சொல்கிற படம் தான் Ullozhukku. ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் எனப்பட்டது ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ். ஒன்று பார்வதி, இன்னொன்று ஊர்வசி. இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருந்தாங்க. சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸை கூட ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களோட உள்ளுக்குள்ளே இருக்க ஃபீலிங்ஸு, இயலாமை, சில விஷயங்கள் எல்லாம் அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லேயே அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. சில இடங்கள் எல்லாம் பேசவே இல்லை, அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸு அவங்களோட ஃபீலிங்ஸை வெளியில் கொண்டு வந்துருந்துச்சு. அந்தளவு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்தந்த கேரக்டராகவே வாழ்ந்திருந்தாங்கன்னு நான் சொல்வேன். இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்தவங்க எல்லாருமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்த பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளே. படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபு ஓரளவு சுவாரஸ்யமாக போச்சு. எந்த இடத்துலையுமே போர் அடிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட இது ஒரு சிம்பிளான ஸ்டோரி லைன் தான். அந்த ஸ்டோரி லைனை வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயில் லைட்டாக ட்ராமா மோடில் ஸ்டார்டிங்கில் போகும். இன்பிட்வீனில் ஒரு த்ரில்லர் படம் பார்க்குற ஃபீலை கொண்டு வந்துருவாங்க. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயும் நல்லா தான் இருந்துச்சு. அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அது என்னங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். ஒளிப்பதிவுங்கிற வகையில் சொல்லணும்னா இந்த படத்தோட ஸ்டோரி எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சிட்டு இருக்க ஒரு கேரளாவோட ஒரு பகுதியில் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த வீடுங்களை சுற்றிலாம் எப்பொழுதும் தண்ணியே இருக்குது. அந்த அளவு அந்த ஏரியா ஃபுல்லாக மழை பெஞ்சு எப்போ பார்த்தாலும் தண்ணியாக இருக்கிற மாரி லொக்கேஷன். அந்த லொக்கேஷனுக்குள்ளே இவங்களால முடிஞ்ச அளவு கேமராஸில் ஆங்கிள்ஸ் யூஸ் பண்ணி சீன்ஸை கேப்சர் பண்ணி அழகாகவே படத்துக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னு நான் சொல்லுவேன்.
அது இந்த படத்துக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஒளிப்பதிவுங்கிற வகையில் இந்த படத்துக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருந்தாங்க. அடுத்தது சொன்னால் பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட சென்டிமெண்ட்டான ட்ராமா விஷயங்களை நமக்குள்ளே கடத்துறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்வேன். அடுத்ததாக இந்த படத்தோட எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அழகாக எடிட் பண்ணிட்டாங்க. தேவையில்லாத சீன்ஸ்னு எதையுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சவுண்ட் டிசைன் ஒர்க்கும் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட நெகட்டிவ்னு எனக்கு பட்டது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயில் இருக்க சில விஷயங்கள். ஆல்ரெடி செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயை நான் பாசிட்டிவ்ல தான் சொன்னேன், இருந்தாலும் நெகட்டிவ்லையும் சில விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே சுமார் தான். சுற்றி சுற்றி ஒரே இடத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயில் சில இடங்கள்லாம் நமக்குள்ள ஒரு பதட்டத்தை உருவாக்கும், ஐயோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி உருவாக்கும். செகண்ட் ஹாஃபில் அப்படிலாம் இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் சென்டிமெண்ட் மோட்லேயே தான் படம் போகும். ஸோ அது எனக்கு கொஞ்சம் நெகட்டிவ் மாதிரி பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான ஸ்டோரி லைன் வச்சுக்கிட்டு எடுக்கப்பட்ட ஒரு மெலோ ட்ராமா மூவி இது. இந்த படம் எல்லாருக்குமான படம் கிடையாது. உங்களுக்கு சென்டிமெண்ட்டான drama movies, melo drama movies, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற ட்ராமா மூவிஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படத்துக்கு you certificate கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த படம் மெச்சூர் ஆடியன்ஸுக்கான படம். ஏன்னா அந்த மாதிரி கண்டென்ட் இந்த படத்தில் இருக்குது. ஸோ மெச்சூரான ஆடியன்ஸ் மட்டும் இந்த படத்தை பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.